So welcome back Thiraikudal நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வாரம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பரபரப்பாக அதிர்படியான விஷயங்கள் தான் நடந்துக்கிட்டு இருக்கு. எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா பூராமே வந்து இந்த கருத்துக்கள் சம்மந்தப்பட்டது, ஓகேவா, கண்டனம் சம்மந்தப்பட்டது, கண்டனம், கருத்துக்கள், போராட்டம், பஞ்சாயத்து, இண்டஸ்ட்ரியில பூரா வந்து ஒரே பரபரப்பு நியூஸ் தான்.
கண்டனம் தான் போயிட்டு இருக்கு. போரா போராட்டம்.
ஓகே, என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நியூஸ் வரும்போது ஒரு நியூஸை மறந்துடுறாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் எல்லா நியூஸுமே ஞாபகம் வச்சிருக்கிறது இந்த டைம் தான். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா போன வாரம் இந்த நயன்தாரா பஞ்சாயத்து தான் எனக்கு தெரிஞ்சு.
ஆமா, ஆமா.
ஆமாம், அதில் வந்து ஒரு அதில் வந்து கங்குவா படத்தை ஒரு பக்கம் காப்பாற்றி விட்டாங்க.
ம்.
அதில் எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா, ஆமாம்,
ஆமாமா. அந்த பிரச்சனை வந்ததுனால. இன்னொரு பிரச்சனை வந்து என்னன்னா, அது வந்து ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி அப்படின்ற மாரி பேசிக்கிட்டு இருக்காய்ங்க.
அதில் அந்த ரெண்டு பேரும் சிவாவும் சூர்யா வந்து கண்ணாடி போட்டுட்டு படம் பார்த்துட்டு இருப்பாங்க.
அ.
அப்போ வந்து சூர்யா வந்து சிவா கிட்ட நல்ல வேளை நயன்தாரா வந்து நம்ம படத்தை காப்பாற்றிட்டாங்க, பயப்படாதே சிவா அப்படின்ற மாதிரி ஒரு மீம்ஸ்லாம் போட்டிருந்தாங்க.
<laughs>
அதில் போடுற பாருங்க, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா. ஸோ இன்னைக்கு என்ன நடந்திருக்கு இந்த நயன்தாரா தனுஷ் சம்பவத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, ப்ரொடியூசர் ஆகாஷ் அவங்களுடைய வீட்டு கல்யாணத்துக்கு வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
யாரெல்லாம் இன்வைட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதலமைச்சர்லேருந்து எல்லாமே வந்திருக்காங்க. இதில் மெயினாக பார்க்கக்கூடிய பார்த்தீங்க அப்படின்னா தனுஷ் வந்திருக்காரு. அதே கல்யாணத்தில் வந்து நயன்தாராவும் அவர் ஹஸ்பண்ட் வந்து விக்னேஷ் சிவனும் வந்திருக்காப்புல.
விக்னேஷ் சிவன்.
ஓகே, இதை வந்து கேமரா பத்திரிகையாளர்கள்லாம் அப்படியே கவர் ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பேக் டு பேக் நீ போன வாரம் தான் நடந்திருக்கு, இந்த வாரத்தில் ரெண்டு பேரும் ஒரே இடத்துல வந்து மீட் பண்ண போகிறாங்க. ஏதாவது ஒரு ஒரு சந்தர்ப்பமான ஒரு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சம்பவமே நடந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இட்லி கடைன்னு சொல்லிட்டு தனுஷ் வந்து இப்போ ஒரு அடுத்த ஒரு படம் பண்ணிட்டு இருக்காரு.
ம். ஆமா. அடுத்த வருஷம் ரிலீஸு.
அதோட ஆமாம் அடுத்த வருஷம் கிடையாது, ஆமாம் அடுத்த வருஷம் தான் ரிலீஸு.
ஆமா.
அதோட ப்ரொடியூசர் தான் வந்து ஆகாஷ்.
ம்.
அவரும் வந்து தனுஷ் ப்ரொடக்ஷனும் இவங்களும் சேர்ந்து பண்ணுறாங்க. இவர் வந்து ரெண்டு மூணு படம் பண்ணிட்டு இருக்காரு. நயன்தாராவுக்கு ஒரு படம் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயனோட இருபத்தஞ்சாவது படமும் இவர் தான் பண்ணுறாரு. ஆமாம், அதனால வந்து எல்லாருக்குமே வந்து பழக்கம் இருக்கிறனால எல்லாத்துக்குமே வந்து ஒரு இன்விடேஷன் அடிச்சு கொடுத்துட்டாப்ல.
ஓகே, ஓகே.
இது வந்து எப்படின்னா நயன்தாரா பஞ்சாயத்து வரதுக்கு முன்னாடி போயிடுச்சு.
போயிருச்சு. ஆ.
அதனால இவங்க வந்து எல்லாருமே தயாரிப்பாளர் தானே, வந்து கலந்துக்கிட்டு தானே வேணும். இவங்க வரான்றது அவங்களுக்கும் தெரியும், அவங்க வரான்றது இவங்களுக்கு தெரியும்.
ம்.
முக்கியமாக நயன்தாராவுக்கு ரொம்ப தெரிஞ்சிருக்கு போல தனுஷ் வரான்றதப்ப.
<laughs>
இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா இந்த பஞ்சாயத்துலாம் கண்டிப்பாக அவரோட ப்ரொடியூசருக்கு அதுக்கு போயிருக்கும், விஷயங்கள்லாம் தெரிஞ்சிருக்கும். இப்போ விஐபிஸ் வராங்க அப்படின்னா முன்னிருக்கையில் ஒரு சீட்டு போட்டிருக்கணும், ஓகேவா, இந்த இவங்களுக்கும் ஒரு சீட்டு இவங்களுக்கும் ஒரு சீட்டுன்னு சொல்லிட்டு தனித்தனியாக அலாட் பண்ணி வச்சிருப்பாங்க. தனுஷ் வந்து ஃபஸ்ட்டே வந்துட்டாப்ல கல்யாணத்துக்கு.
ம்.
ஏன்னா முதலமைச்சராக வராங்க அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் தாலி எடுத்து கொடுத்துருக்காப்புல, கட்டியிருக்காங்க. முதலமைச்சரோட மனைவி அவங்க தான் எடுத்து கொடுத்துருக்காங்க, க துர்கா ஸ்டாலின் எடுத்து கொடுத்துருக்காங்க.
துர்கா ஸ்டாலின்.
ஸோ தனுஷ் வராப்புல, தனுஷ்காக ஒதுக்கப்பட்ட அந்த சீட்டில் வந்து உட்காந்துருக்காப்புல. அடுத்து வந்து நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் வராங்க. வந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நேராக நயன்தாரா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சிவகார்த்திகேயன் அவங்க ஃபேமிலியோட வந்திருக்காரு. அப்போ சிவகார்த்திகேயனோட மனைவியை பார்த்து நயன்தாரா பேசிட்டு இந்த பக்கம் வந்து உங்களுக்கு சீட் அலாட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஈவெண்ட் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணுறவங்களாம் வந்திருக்காங்க.
சொல்லியிருப்பாங்க. ஆ.
எனக்கு வந்து அங்கனக்குள்ளே போடுங்கன்னு சொல்லிட்டு தனுஷ்க்கு பக்கத்தில் இருக்கு கொஞ்சம் கேப் விட்டு ஒரு சீட்டை போட சொல்லிட்டு நம்மளால் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த படையப்பட நீலாம்பரி காலை மேலே காலை தூக்கி போட்டு உட்காந்துற மாதிரி தனுஷ் எங்கிட்ட உட்காந்துருக்காரோ, நயன்தாரா வந்து கால் மேல கால தூக்கி போட்டு உட்காந்துட்டாங்க.
<laughs>
சரியா? இது என்ன ஆச்சுன்னா, பயங்கரமா ஒரு ட்ரோல் மெட்டீரியல்ல வந்து இன்னைக்கு பூரா ட்ரெண்டிங்ல கிளம்பி போய்கிட்டே இருக்குது. ஓகேவா?
<laughs>
ஏன் என் படத்துக்கு வந்து ஒரு முப்பது மூணு கோடி ரூபா நீ கேட்டிருக்கே, பத்து கோடி ரூபா கேட்டு என் மூணு நிமிஷத்துக்கு நான்லாம் உன்னெல்லாம் நான்லாம் அவன் மதிச்சிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த கால் மேல காலை தூக்கி போட்டு உட்காந்து வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பஞ்சாயத்தாச்சு.
பத்து கோடி ரூவா.
இது என்னன்னா பார்த்தீங்க அப்படின்னா, இது யாருமே வந்து பண்ணலை. நயன்தாரா கூட ஒரு டீம் வந்திருக்காங்க. அந்த டீம் தான் வந்து இந்த மாதிரி வீடியோலாம் எடுத்து போட வச்சதாகவும் ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டே இருக்குது.
ம், ம்.
ஓகே.
வரும்போது கூட கூட்டு வந்திருக்காய்ங்க. ப்ரீ பிளான்டு.
ஆமா ஆமா. ஏன்னா எப்பயுமே வந்து ஒரு விஐபி வராங்கன்னா அவங்களாம் வந்து ஒரு வீடியோஸோ ஃபோட்டோஸோ வந்துட்டு இருக்கும்.
ஆ.
ஏன்னா அவங்க அவங்களோட பேஜில் வந்து பப்ளிசிட்டிக்காக போடுவாங்க.
ம், ம். போடுவாங்க, கூட்டுருவாங்க. ஆமா.
அது எல்லாருமே பண்ணிட்டு இருக்காங்க. அது மாதிரி அவங்களோட ஒரு டீம் வந்ததாகவும் அந்த டீம் வந்து இப்படி பண்ணிட்டதாகவும் சொல்லி பயங்கரமா ஒரு ட்ரோல் முடியில் போயிட்டே இருக்குது.
இது வந்து உங்களுக்குள்ள வஞ்சம் இருக்கலாம், இது இருக்கலாம், ஒண்ணும் பிரச்சனை இல்ல, பண்ணலாம்.
இது ம் ம் ம்.
ஓகேவா? ஆனா இதெல்லாம் எங்க பாதிக்கும் அப்படின்னா, இப்போ ஒரு படம் ராக்காயின்னு ஒரு படத்த டைட்டில் ரிலீஸ் பண்ணியிருக்கீங்க இல்லையா? அந்த படமும் ஓடாம போச்சுன்னா, இது எவ்வளோ பெரிய அடி வாங்கும் அப்படின்றத யோசிச்சுக்கிங்க.
ஆமா, இது வந்து
ஏன்னா ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன அன்னபூர்ணி ஃபெயிலியரு.
எஸ்
அதுக்கு முன்னாடி ஏறுன்னு ஒரு படம் ரிலீஸ் பண்ணீங்க, அது ஒரு ஃபெயிலியரு.
ம் ஃபெயிலியர் தான்.
கடைசியா எனக்கு தெரிஞ்சு ஒரு நாலஞ்சு படம் ஃபெயிலியர் தான் உங்களுக்கு.
ம் ம் ம்.
ஸோ இந்த ராக்காயும் உங்களுக்கு கை கொடுக்கல அப்படின்னா, உண்மையிலேயே உங்களுக்கு பண்ணல, பண்ணல.
ரொம்ப நாளாக இவங்க வந்து ஹீரோவோட சேர்ந்து படமே பண்ணலன்னு நினைக்கிறேன். எந்த ஒரு கால் ஷீட்டுமே இவங்களுக்கு கிடைக்கல.
ம்.
தனியாக சோலோவாக பர்ஃபார்மன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா.
இல்ல என்ன ஏன் என்ன காரணம் அப்படின்னா, இவங்களுக்கு குடுக்குற சம்பளத்த வச்சு நம்ம ஒரு படமே எடுத்துரலாம்.
ம் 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 ம்.
ஓகேவா? இப்ப அன்னபூர்ணி படம் பார்த்தீங்க அப்படின்னா, இவங்களுக்கு குடுத்த சம்பளத்தில பாதி ரெண்டு பர்சன்டேஜ் கூட அ இது பண்ணல.
ம் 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 ம்.
ஓகேவா? வருமானம் கொண்டு வரல.
ம் ம்.
புரொடியூசர் அவ்வளோ புலம்பிட்டு இருக்காரு. ஸோ இந்த மாரி டைமிங்ல வந்து பிரச்சனைகள்ல
இதில் என்ன பிரச்சனைனா பார்த்தீங்கன்னா அப்படின்னா, நயன்தாரா மேலே தான் ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளாக வந்து ஆடியன்ஸ் வந்து அடிக்கிட்டே இருக்காங்க. ஓகேவா? தனுஷ் பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா, அவர் படத்துக்கு அவர் கேட்டிருக்காரு அப்படின்ற ஒரு நியாயமான கருத்தாக தான் இதில் வந்து சொல்லப்பட்டிருக்கு.
ம், ம்.
வேற எதுவும் கிடையாது.
இல்ல, இல்ல. இது வந்து தனுஷுமே இதுல வந்து கொ ரொம்ப உத்தமர்லாம் நம்ம சொல்லவே முடியாது.
ஆமாம்,
ஏன் அப்படின்னா ஆ.
அது அது வந்து இன்னொரு டாபிக் இருக்கு, அதை நம்ம வருவோம், இல்லைன்னு சொல்லலை.
<laughs>
அது என்ன பஞ்சாயத்துன்றது அப்புறம் சொல்லுவோம். அதில் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு.
ஆமா.
சினிமா துறைன்னா அப்படி இப்படி இருக்குன்னு தான் பிரதர், நம்ம ஒன்றும் செய்ய முடியாது.
இல்ல. அப்படி இப்படி இருக்கிறது வேறங்க.
சரியா? என்ன? ஆமாம். ம்.
நான் எதுக்காக தனுஷ் உத்தமர் இல்லைன்னு சொல்றேன் அப்ப நையாண்டின்னு ஒரு படம் வந்துச்சு. அதுல ஹீரோயின் வந்து ஆ அது வந்து லீகலா எவ்வளோ பெரிய பிரச்சனையா கொண்டு வரும்ன்றது எல்லாருக்கும் தெரியும்.
ஆமாம்மா, அது ஒரு பஞ்சாயத்துக்கு போயிடுச்சு. ஆ
ஆனாலும் அவர் பண்ணியிருக்காரு.
ம்.
ஓகேவா?
நையாண்டியில் பார்த்தீங்கன்னா அது என்னன்னு சொல்லிருங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா
அதான் நையாண்டி வந்து தனுஷ் ஹீரோவா பண்ணியிருந்தாரு. நஸ்ரியா வந்து ஹீரோயின்.
நஸ்ரியா வந்து அப்போ Big hero.
ஓகேவா? பிக்கு ஓகேவா?
என்ன பார்த்தீங்க அப்படின்னா, அந்த பெங்களூர் டேஸ்னு ஒரு படம் வந்துச்சு.
பெங்களூர் டேஸு, நேரம்னு ஒரு படம் வந்து பயங்கர பீக்ல இருந்தவங்க.
நேரம் வந்து பயங்கரமான பீக்கான அந்த ஹீரோயினி. ஆமாம்,
அந்த டைம் வந்து அவங்க கவர்ச்சியா கவர்ச்சியா எப்பயுமே பண்ணவே மாட்டாங்க.
பண்ண மாட்டாங்க.
ஓகேவா? ஆனா அந்த படத்துல வந்து ஒரு டான்ஸ் இருந்துச்சு.
ஹோம்லிக்கு.
ஓகேவா?
ஆ ஆ.
அந்த டான்ஸ் வந்து நயன் நஸ்ரியாவே கிடையாது.
ம்
அவங்க ஷெட்யூல் இல்லாம, அவங்கட்ட சொல்லாம டூப் வச்சு எடுத்தது. ஓகேவா? க்ளோஸ்அப் ஷாட்ஸ் எல்லாமே அவங்க டூப் வச்சு எடுத்துட்டு படத்த ரிலீஸ் பண்ணிட்டாங்க.
ம்.
படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் தான் நஸ்ரியாக்கே தெரியும். பட் பிரஸ் மீட் வச்சு அந்த படத்த இது பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க கேஸ் போட்டு பிரச்சனை பண்ணாங்க.
ஆ.
ஓகேவா?
ம் ம் ம்.
ஸோ இவ்வளோ பெரிய ஒரு மூணு நிமிஷம் படத்தையே பாட்டையே வந்து அவங்க அனுமதி இல்லாம தனுஷ் வைக்கும்போது மூணு செகண்டுக்கு குடுக்க மாட்டாரா?
கொடுக்கவே மாட்டாங்க தெரியும்.
புரியுதா?
ஆமாம்.
இது இத வந்து நயன்தாரா எந்த அளவுக்கு உத்தமி கிடையாதுன்னு நீங்க பேசுறீங்களோ, அதே அளவுக்கு இவரும் உத்தமர் கிடையாது தான்.
ம் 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 ம்.
அவங்க ரெண்டு பேரோட மோட்டிவும் பணம் தான்.
ம்.
இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா, இந்த இந்த அம்மாவுக்கு எல்லாருமே பார்த்தோம்னா ஃபெயிலியர் தான். ஒரு லாஸ்ட் நாலஞ்சு படமா. கல்யாண கேசட் யார் பார்க்க போறா? யாருமே பார்க்க மாட்டாங்க. ஏன்னா கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு வருஷம் ஆச்சு. எந்த படமும்
கல்யாணம் கல்யாணத்தை ஒரு பிஸ்னஸாக மாற்றணுன்ற ட்ரிக்கை கொண்டு வந்து இவங்க தான் எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு
அ அதத்தான் சொல்றேன். இப்ப ரிலீஸ் ஆனாலுமே அத எவனும் பார்க்க மாட்டான். அதுக்கு ஒரு ம்.
அதுவும் ஒன்று பார்க்குற மாதிரிலாம் இல்லை. நான் படம் பார்த்துட்டேன், டாக்குமெண்ட்ரி பார்த்துட்டேன். ஏன்னா ஓரளவுக்கு தான் அப்படி போகுது, ரொம்பவும் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே இல்லை எனக்கு தெரிஞ்சு.
அத பார்க்க வைக்கிறதுக்காக உண்டாக்கப்பட்ட ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு தான் அதுக்கு ப க பலியாகப்பட்ட ஆ.
ஆமாம், இவங்க கல்யாணத்துக்கு செலவு பண்ண காசெல்லாம் இவங்க எடுத்துருவாங்கல்ல. இருபது கோடி ரூபா முப்பது கோடி ரூபான்றது நெட்ஃப்ளிக்ஸுக்கு ஒரு விஷயமே கிடையாது.
ஆமா.
அவன் கோடி கணக்காக பணம் வச்சிருக்கான் சரியா அவனுக்கு வந்து.
ம்.
ஆனால் இவங்க வந்து பத்து கோடி ரூபாய்க்காக வந்து இது பண்ணி ஒரு எனக்கு தெரிஞ்சு இவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அது பத்து கோடி ரூபான்ற ஒரு விஷயம் கிடையாது.
கிடையாது.
அவன் ப்ரொடியூசர் கேட்குறேன் கொடுத்து தான் ஆகணும், ஒன்றுமே செய்ய முடியாது. ஓகேவா, உன் படத்துக்கு அதை சப்போர்ட் பண்ணணும்னா அது ஒன்றும் செய்ய முடியாது.
ம்.
ஸோ அதெல்லாம் வந்து ஒரு பிஸ்னஸை, ஒரு கல்யாணத்தை பிஸ்னஸாக பார்க்குற நீங்கள் ஏன் தனுஷ் அவரோட ப்ராடக்ட்டை பிஸ்னஸை பார்க்கக்கூடாது?
இது இது வந்து
கரெக்டு தானே உங்களுக்கு?
இல்ல இவங்க இன்னுமே இவங்களோட கல்யாண கேசட்ட புரமோட் பண்றதுக்கு தான் இப்படி ஒரு ஸ்டண்டே அப்படின்ற மாரி ஒரு டாக் இருக்கு.
ஆமாம், அதுவும் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு.
ஆமா.
ஏன்னா வந்து அப்பதான் வந்து நிறைய பேத்துக்கு நயன்தாரன்ற பஞ்சாயத்து வருது. அப்போ இல்லைன்னா இந்த டாக்குமெண்ட்ரியில் என்ன இருக்குன்ற நோக்கத்தில் போய் படம் பார்க்க வாய்ப்பு இருக்குல்ல.
அப்படி அதுல என்ன இருக்கு? பார்ப்பாங்க.
நிறைய பேர் பார்த்துருக்காங்கங்க.
ம், ம்.
ஓகேவா, இப்போ என்ன நம்மளுக்கு ஒரு கேள்வி வருது அப்படின்னா, ஒரு படம் வருதுன்னா அந்த கூட ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அது வந்து படத்துக்கு என்ன ப்ரொமோஷன் எடுத்துக்கவா, இல்லை வந்து படத்துக்காக இது வந்து உண்மையாகவே பஞ்சாயத்துல எடுத்துக்கவான்னு சொல்லி ஒரு ஆடியன்ஸ் வந்து பயங்கர குழப்பமா இருக்குது. சரியா?
ஆமா.
ஸோ இந்த மாதிரி குழப்பங்கள்லாம் வந்து இனிமேல் தொடர்ந்து நிறையா வரும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம Thiraikudalஐ வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ மீண்டும் அடுத்த ஒரு இன்ஃபர்மேஷனாக நான் உங்களை மீட் பண்ணுறேன். Okay, bye bye. Okay.